தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி, திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி, திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். திமுக கூட்டணி ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கூட்டணி உள்ளது. நீண்ட நாட்களாக கூட்டணியில் இருப்பதால் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு சலிப்பு ஏற்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருந்தால் காங்கிரஸ் வளர்ச்சி அடையாது. காங்கிரஸ் ஒரு காலத்தில் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தற்பொழுது திமுகவால் நசுக்கப்பட்டு வருகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் காங்கிரஸ் படுதோல்வி அடையும். திமுக மூழ்கும் கப்பல், அந்த மூழ்கும் கப்பலில் பயணிக்க வேண்டாம் என்று கூறி காங்கிரஸ் மூத்த தலைவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினரும் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினருமான ஏபி சூரிய பிரகாசம், காங்கிரஸ் மூத்த தலைவரான இவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். திமுகவுடன் கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம் என்று கூறியுள்ளார். திமுகவுடன் கூட்டணி வைத்தால் கட்சி வளராது என்று தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுடைய விருப்பம். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் ஆட்சியில் பங்கு பெறலாம், அதிகாரத்தில் பங்கு பெறலாம், பாண்டிச்சேரி மற்றும் கேரளாவில் ஆட்சி அமைக்கலாம், துணை முதலமைச்சர் பதவியை பெறலாம். ஆகவே திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் ஒன்றுக்கும் உதவாது. திமுக ஒரு மூழ்கும் கப்பல், அதில் காங்கிரஸ் பயணிப்பது தற்கொலைக்கு சமம் என்று தெரிவித்துள்ளார். திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏபி பிரகாசம் அவர்கள் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். நேற்றைய தினம் காங்கிரஸ் எம்பி, கரூர் தொகுதி காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். மேலும் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர், கார்த்தி சிதம்பரம் ஆகியோரும் காங்கிரஸ் தலைமைக்கு எதிராகவே உள்ளனர். திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தால் திமுக எம்பிக்கள் 5 பேர் கட்சியிலிருந்து விலகுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.